மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இன்னைக்கு சீமானோட நாம் தமிழர் கட்சிக்கு மைக்க சின்னமா தேர்தல் ஆணையம் ஒதுக்கி இருக்குது. ஆனா அண்ணன் ரொம்ப குயிக்கா அதை வேணான்ட்டாரு. ஆக்சுவலா தேர்தல் ஆணையம் மைக்கு தான் உங்களோட சின்னம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்கு உள்ளேயே அண்ணன் ரொம்ப குயிக்கா அதை வேணான்ட்டாரு. அது மட்டும் இல்லாம நீங்க வேற சின்னத்தை கொடுங்க, அது எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு தேர்தல் ஆணையத்தோட வாசல்லையே அண்ணன் குத்த வச்சே உக்காந்து கிடக்குறாரு. கூமுட்ட தம்பிகளும் குறுக்க நெருக்க நடந்துகிட்டு இருக்கிறானுங்க. ஆக்சுவலா இந்த மைக்குங்கிறது நல்ல சின்னம் தான், ஒரு மாதிரி ஜனரஞ்சகமான சின்னம் தான், மக்கள்கிட்ட ஈஸியா கொண்டு போய் சேர்க்கலாம். மைக்குக்கு ஓட்டு போடுங்கன்னு மைக்கை காட்டி ரொம்ப சிம்பிளா புரிய வைக்கலாம். ஆனா அண்ணன் இதை ஏன் வேண்டாங்கிறாரு? இன்ஃபேக்ட் இந்த மைக்கு சின்னத்தை வச்சுக்கிட்டு அண்ணன் நிறைய பர்ஃபார்மன்ஸுகளையும் பண்ணலாம். அதாவது தங்கச்சி, என்னை எப்படியாவது வீழ்த்தியே தீரணுங்கிற எண்ணத்தோட இருக்கிற அத்தனை அரசியல்வாதிகளும் என் சின்னத்தை வச்சுதான் அதுக்கு முயற்சி பண்றாங்க. பாத்தீங்களா தங்கச்சி? அதுதான் தங்கச்சி கால கொடுமைங்கிறத, அதுதான் தங்கச்சி அண்ணனோட அரசியல் வலிமைங்கிறத அப்படிங்களா? இல்லைன்னா மைக்கு எப்படி கொஞ்சோண்டு சவுண்டை வாங்கி அதை பல மடங்கா திருப்பி தருதோ அது மாதிரி மைக்கு சின்னத்துக்கு நீங்க ஒத்த ஓட்டை மட்டும் போடுங்க, கத்த கத்தையா உங்க அக்கௌண்ட்ல பணம் வந்து உழுவுறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு இஷ்டத்துக்கு அள்ளி விடலாம். இந்த மாதிரி கண்ட மேனிக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம். ஆனாலும் மைக்கு வேணாம்னு குயிக்கா சொல்லிட்டாரு. ஏன்? ஏன்னா அதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் இருக்குது. அது என்னங்கிறதுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடியே இந்த மைக்கு மாதிரியான ஜனரஞ்சகமான சின்னத்தையே அண்ணன் வேண்டாங்கிறாருன்னா என்ன அர்த்தம்? இன்னும் வேற லெவல் சின்னத்தை அண்ணன் எதிர்பார்க்கிறாருன்னு அர்த்தம். இன்னும் புனிதமான புரட்சிகரமான சின்னத்தை அண்ணன் எதிர்பார்க்கிறாருன்னு அர்த்தம். அண்ணன் அப்படி எதிர்பார்க்கிற அந்த புரட்சிகரமான புனிதமான சின்னம் என்னங்கிறத பத்தி நம்ம சிற்றறிவை வச்சு சின்னதா ஒரு ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு வந்துருவோம். அதாவது அண்ணன் கொஞ்சம் டெரரான சின்னங்களை எதிர்பார்க்கிறாருன்னு நினைக்கிறேன். ஏகே செவன்டி ஃபோரு, அரிசி கப்பல், ஆம ஓடு, கையெறி குண்டு, இந்த மாதிரியான சின்னங்களை அண்ணன் எதிர்பார்க்கிறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அண்ணனோட மொத்த பீத்த கதைகள்ல இந்த ஆக்ஷன் பிளாக்கை நம்பி தான் ஏகப்பட்ட தம்பிகள் இன்னைக்கும் சில்லறையை செதற விட்டுக்கிட்டு இருக்கானுங்க. கையெறி குண்டையெல்லாம் அண்ணன் சின்னமா காட்டினாருன்னா அவ்வளவுதான், தம்பிகள்லாம் வேற லெவல்ல ஆர்கசம் அடைவானுங்க. அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட தம்பிகள் ஆல்ரெடி சோர்ந்துட்டானுங்க. அண்ணன் ஆட்சிக்கு வருவாரு, நெய்தல் படை கட்டுவாரு, கையெறி குண்டை கொடுத்து அனுப்புவாரு, நாம சிங்கள மிலிட்டிக்காரன் மண்டையில கொண்டு போய் அதை போட்டு வந்துடலாம் அப்படின்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஏகப்பட்ட தம்பிகள் ஓஞ்சிட்டானுங்க. போடா கூந்தல்னு நிறைய தம்பிகள் போயிட்டானுங்க. ஸோ இந்த சமயத்துல அண்ணன் கையெறி குண்டை சின்னமா வாங்கினார்னா மீதி இருக்கிற கூமுட்ட தம்பிகளை எல்லாம் காப்பாத்திக்கிறதுக்கு வசதியா இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இது ஒரு பக்கம். இன்னொன்னு, அண்ணன் கொஞ்சம் ஆர்கானிக்கான சின்னங்களை எதிர்பார்க்கிறாருன்னு நினைக்கிறேன். அதுவும் விவசாயம் சம்பந்தமான சின்னமா இருந்ததுன்னா அது இன்னும் ரொம்ப சௌரியமா இருக்கும் அப்படின்னு அண்ணன் எதிர்பார்க்கறதுக்கு பிரகாசமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே இந்த கரும்பு விவசாயி சின்னத்தை காட்டி தானே கூமட்ட தம்பிகளை எல்லாம் குதூகலப்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. உலக விவசாயத்துக்கே நான் தான் ஓனர்னு புழுகிட்டு திரியிறாரு. ஸோ அண்ணா கொஞ்சம் ஆர்கானிக்கான சின்னத்தை எதிர்பார்க்கிறாரு. அதாவது மண்ணாங்கட்டி, மண்புழு, மாட்டு கொம்பு, ஆட்டு புழுக்க, இந்த மாதிரியான கொஞ்சம் புனிதமான கொஞ்சம் ஆர்கானிக்கான சின்னங்களை அண்ணன் எதிர்பார்க்கிறாரு. அதுவும் இந்த மண்புழுவெல்லாம் அண்ணனுக்கு சின்னமா கிடைச்சதுன்னா அவ்வளவுதான், அண்ணன் வேற லெவல் பண்ணிடுவாரு. அதாவது மக்களே, மண்புழு எப்படி மண்ணை நோண்டி நோண்டி நல்லது பண்ணுதோ அந்த மாதிரி மக்களாகிய நீங்கள்லாம் என்னோட மண்புழு சின்னத்துல ஒரு ஓட்டை போட்டுட்டு போய் மல்லாந்து படுத்து கணா கண்டுகிட்டு இருக்கேன். அவ்வளவுதான் உங்களுக்கு வேலை, மீதி எல்லாம் அண்ணன் பார்த்துக்கிறேன். மண்புழு மண்ணை நோண்டுற மாதிரி நான் மக்களை நோண்டுற நோண்டல அதாவது அங்கங்கே செட் ஆயிரும். அண்ணன் மாதிரி ஒரு காட்டு பயல்கிட்ட ஆட்சி கிடைச்சதுன்னா அவ்வளோதான் தங்கச்சி, அதாவது அங்கங்கே செட் ஆகி தானே தீரணும் அப்படின்னு அள்ளி விடலாம். அதுவும் ஆட்டு புழுக்கையெல்லாம் சின்னமாக கிடைச்சிட்டா அது இன்னும் வேற லெவலு. ஆடு போடுற புழுக்க நிலத்துல உளுந்து அது உரமாகுது, அதுல முளைக்கிற செடி மரமாகுது. அந்த மாதிரி தான் நீங்க ஆட்டு புழுக்கை சின்னத்துல போடுற ஓட்டுங்கிறது வெறும் ஓட்டு கிடையாது. இந்த நாட்டில் நடக்கிற அத்தனை அநியாய அக்கிரமங்களுக்கு எதிராக நீங்க வைக்கிற வேட்டு. நீங்க ஒரே ஒரு ஓட்டை ஆட்டு புழுக்க சின்னத்துல போடுங்க, நான் நாட்டில் இருக்கிற அத்தனை மொல்ல மாதிரி பயல்களையும் பிடிச்சி ஜெயிலில் போட்டு பூட்டை போடுறேன் அப்படின்னு டைமிங்காக ரைமிங்காக பேசலாம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. என்னோட பர்சனல் சாய்ஸ் என்னன்னா, அண்ணனுக்கு ஒன்று மண்புழுவை கொடுக்கலாம், இல்லைன்னா ஆமை ஓட்டை கொடுக்கலாம். இது ரெண்டுமே அண்ணனுக்கு சிறப்பான சின்னம் தான். மற்றபடி இந்த மைக்கை அண்ணனுக்கு சின்னமாக கொடுத்துருக்குறாங்கன்ற செய்தி வந்த உடனே எனக்கு ஒரு comedy ஒன்று ஞாபகத்துக்கு வந்தது. இந்த சுப்பிரமணியபுரம் படத்தில் வர்ற ஒரு ஏ கிளாஸ் comedy அது. அந்த படத்தில் அந்த ஊரில் ஒரு ரெண்டு குரூப் இருக்கும். அந்த ரெண்டு குரூப்புமே மைக் செட்டை வாடகைக்கு விடுறத வேலையாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த ஊரில் திருவிழா வரும். அந்த திருவிழாவுக்கு மைக் செட்டு போடுற கான்ட்ராக்டை யாருக்கு கிடைக்கும்னு இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்குவாங்க. ஒரு குரூப்பு இந்த சித்தம் குரூப்பு, இன்னொன்று அதுக்கு ஆப்போசிட் குரூப்பு. சித்தன் அந்த கான்ட்ராக்டை வாங்குறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணுவார், ஆனால் அவருக்கு கிடைக்காது. அந்த கோயில் தர்மகர்த்தாவை கரெக்ட் பண்ணி சித்தனோட ஆப்போசிட் குரூப்பு அந்த கோயிலுக்கு மைக் செட்டு கட்டுற கான்ட்ராக்டை வாங்கிரும். அடுத்த நாள் திருவிழாங்கிறதுனால முத நாள் நைட்டு சீரியல் செட்டு மைக்கு இதையெல்லாம் கட்டுற வேலையெல்லாம் ஆரம்பிச்சிடும். அந்த கோயில் தர்மகர்த்தாவும் அதையெல்லாம் சூப்பர்வைஸ் பண்ணுவார், ஆர்டரெல்லாம் போடுவார். ஏ நான் இப்போ கிளம்புறேன், காலையில் வரும்போது எல்லாம் பக்காவாக ரெடி ஆகிருக்கணும், வேலை பர்ஃபெக்டாக இருக்கணும் பார்த்துங்க அப்படின்னு ஒரு மிரட்டு மிரட்டிட்டு தர்மகர்த்தா கிளம்பி போவார். இந்த பக்கம் சித்தன் அந்த கான்ட்ராக்ட் கிடைக்காத சோகத்தில் தலையில துண்டை போட்டுட்டு உக்காந்துருப்பாரு. அப்போ அங்கே வர்ற கஞ்சா கருப்பு, ஏன்டா சோகமாக உட்காந்துருக்கிற சித்தா அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு சொல்லுவாரு, எனக்கு தான் கான்ட்ராக்ட் கிடைக்கலையே, ஒன்றும் வருமானம் இல்லையே, என்ன பண்றது அப்படின்னு புலம்புவாரு. இவன் இந்த கான்ட்ராக்டை எப்படி வாங்கினானே தெரியலையே அப்படின்னு கேள்வி வேற கேட்பாரு. அதுக்கு கஞ்சா கருப்பு சொல்லுவாரு, இவன் இந்த கான்ட்ராக்டை எப்படி வாங்கினான்னு உனக்கு தெரியணும், அவ்வளவுதானே, நீ என் பின்னாடி வா அப்படின்னு அந்த தர்ம கர்த்தாவை பின்னாடியே ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த ராத்திரியில அந்த தர்ம கர்த்தா அவரோட வீட்டுக்குள்ள போகாம நேரா இந்த கான்ட்ராக்ட் வாங்கி இருக்கிறான் பாருங்க, அவன் வீட்டுக்குள்ள போவாரு. அதுக்கப்புறமா தான் சித்தனுக்கு புரியும், தர்ம கர்த்தாவை இவன் கரெக்ட் பண்ணல, இவன் பொண்டாட்டிய தர்ம கர்த்தா ஆல்ரெடி கரெக்ட் பண்ணிட்டாரு, அதனாலதான் அந்த கான்ட்ராக்ட் அவனுக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறது சித்தனுக்கு புரியும். நல்ல வேலை நம்ம பொண்டாட்டி தப்பிச்சான்னு அமைதியா வந்து சித்தன் உக்காந்துக்குவாப்ல. அதுக்கப்புறமா தான் பெருங்காமெடி நடக்கும். அந்த கான்ட்ராக்டுக்காரன் சித்தங்கிட்ட வந்து அவனோட சவுண்டு சர்வீஸ் பெருமையை பத்தி எல்லாம் பீத்துவான். என்ன சித்தா சவுண்டை பாத்தியா கிளியுதா அப்படிமா. அதுக்கு சித்தன் சொல்லுவாரு, கிளியுது கிளியுது நல்லாவே கிளியுது அப்படிம்பாரு. இந்த சீனை சும்மா ஒரு தகவலுக்காக தான் சொன்னேன். மற்றபடி சீமானோட நாம் தமிழர் கட்சிக்கு மைக்கு சின்னம் கிடைச்சதையும் நான் சொன்ன இந்த சீனையும் கோத்து நீங்களா டபுள் மீனிங் ட்ரிபிள் மீனிங்ல எதையாவது கற்பனை பண்ணிக்கிட்டீங்கன்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது, அதுக்கு நிர்வாகம் பொறுப்பு கிடையாது. மற்றபடி சீமானோட இந்த சின்ன விஷயத்துல seeman தம்பிகள்லாம் எதுக்கு குறுக்கியும் நெடுக்கியும் ஓடிக்கிட்டு கிடக்குறானுங்க, ஓவர் எக்ஸைட் ஆகுறானுங்கன்னு எனக்கு புரியல. ஏன்னா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற கட்சியை ஆதரிக்கிறவங்க ஒரு எக்ஸைட்மெண்டோட இருக்கிறாங்கன்னா அதுல ஒரு நியாயம் இருக்குது. அவங்க ஆதரிக்கிற கட்சி ஜெயிக்குமா தோக்குமா எவ்வளவு ஓட்டு வாங்கும்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் அவங்களுக்கு இருக்கும், அதுல ஒரு நியாயம் இருக்குது. seeman தான் டெபாசிட்டே வாங்க போறது இல்லையே, அதுதான் ஊர் உலகத்துக்கே தெரியுமே. அப்புறம் கூமுட்ட தம் தம்பிகளுக்கெல்லாம் என்ன கூந்தல் எக்ஸைட்மெண்ட் வேண்டி கிடக்குதுங்கிறேன். அண்ணன் ஆல்ரெடி ரெண்டு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி வச்சிருப்பாரு, பிளான் ஏ பிளான் பி. ஏற்கனவே வாங்கி இருக்கிற ஏழு பர்சன்ட் ஓட்டை விட கம்மியா வந்துருச்சுன்னா பிளான் ஏ, என்கிட்ட இருந்து சின்னத்தை புடுங்கிட்டாங்க, என்னை அழிக்க பாக்குறாங்க. சீமானோட வீழ்ச்சிங்கிறது சீமான்கிற அந்த தனிப்பட்ட மனுஷனோட வீழ்ச்சி கிடையாது, உலகம் முழுக்க இருக்கிற பன்னெண்டு கோடி தமிழர்களோட வீழ்ச்சி. இவங்கெல்லாம் தமிழ் தேசியத்தை அழிக்க பாக்குறாங்க, இது ஆரிய திராவிட கூட்டு சதி, காங்கிரஸ் இதுல கூட்டு அப்படின்னு பிளான் ஏவா இறக்கிடுவாரு. சப்போஸ் ஒரு குருட்டு அதிர்ஷ்டத்துல ஏற்கனவே வாங்கி இருக்கிற ஏழு பர்சன்ட் விட ஒரு அரை பர்சன்ட் ஒரு பர்சன்ட் கூட வந்துருச்சுன்னா பிளான் பி. அதாவது தங்கச்சி என்கிட்ட இருந்து சின்னத்தை புடுங்கிடலாம், ஆனா எனக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிற மக்களோட எண்ணத்தை புடுங்க முடியல பாத்தியா தங்கச்சி, அதுதான் அண்ணனோட பலம். அவ்வளவுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம ஆட்சி தான், அதுக்கப்புறமா நம்மளோட ஆட்சி தான் பர்மனண்டா அப்படின்னு பிளான் பியே இறக்க போறாரு. அவ்வளவுதான். இதை தாண்டி வேற என்னடா நடக்க போகுது கூமுட்ட தம்பிகளா, ஏன்டா மண்டை காஞ்சி திரியுறீங்க? ரைட், இப்போ அந்த மைக்கு சின்னத்தை அண்ணன் குயிக்கா ஏன் வேண்டான்னு சொன்னாரு அப்படிங்கிறதுக்கு வர்றேன். எல்லாம் பேச்சு தான். அண்ணன் ஆல்ரெடி ரொம்ப பேசியிருக்கிறாரு, பெரும் பேச்சு பேசியிருக்கிறாரு. அதாவது தமிழ்நாட்டில் தமிழோட இங்கிலீஷை கலந்து பேசுறவன் தன் தாயை இன்னொருத்தனோட புனர அனுப்பி வச்சதுக்கு சமம் அப்படின்னு அண்ணன் ரொம்ப பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் தமிழ் பேருக்கு முன்னாடி எதுக்குடா இங்கிலீஷ்ல இனிஷியலை போடுறீங்க, உங்க ஓத்தா இங்கிலீஷ்காரியா இல்லை உங்க ஒப்ப இங்கிலீஷ்காரனா, என்ன கூந்தலுக்கு தமிழ்நாட்டில் தமிழ் பேருக்கு முன்னாடி இங்கிலீஷ்ல இனிஷியலை போடுறீங்க அப்படின்னு அண்ணன் ரொம்ப பேச்சு பேசியிருக்கிறாரு. இப்போ தேர்தல் ஆணையம் மைக்கு அண்ணனுக்கு சின்னமா கொடுத்ததுன்னா அண்ணன் ஜனங்கள்ட்ட போய் என்னன்னு சொல்லி ஓட்டு கேட்பாரு? மக்களே மைக்கு சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி தான் கேட்டாகணும். அப்ப நாம கேட்போம்ல, உங்க ஒப்பன் வெள்ளைக்காரனா இல்லை உங்க ஓத்தா வெள்ளைக்காரியா, என்ன கூந்தலுக்கு மைக்கு சின்னத்துக்கு ஓட்டு போட சொல்லி இங்கிலீஷ்ல பேசுற அப்படின்னு நாம கேட்போம்ல. அதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு தான் அண்ணன் மைக்கு சின்னம் வேண்டாம்னு குயிக்கா சொல்லிட்டு வந்துட்டாரு. அது மட்டும் இல்லாம மைக்குக்கு அண்ணன் ஒலி வாங்கிங்கிறாரு. ஸோ ஒலி வாங்கிக்கு ஓட்டு போடுங்க, ஒலி வாங்கிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி ஒலி வாங்கினா என்ன, அந்த சின்னம் எங்க இருக்கும் அப்படின்னு மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்குள்ள எலெக்ஷனே முடிஞ்சு போயிடும், அத்தனையும் முடிவுக்கு வந்துடும். ஸோ இது அத்தனைக்கும் பயந்துக்கிட்டு தான் அண்ணன் வேற ஏதாவது கொடுங்க ஏசமா, ஏதாவது சின்னத்தை பார்த்து செய்யுங்க அப்படின்னு தேர்தல் ஆணையத்தை வாசல்லையே குத்த வச்சே உக்காந்து கிடக்குறாரு. அவ்வளோதான். இன்னும் நிறையா பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.